தை மாதமே விசேஷம், அதுவும் வெள்ளிக்கிழமை விசேஷம், அதுவும் இந்த வாரம் இரண்டாம் வாரம் வருது பார்த்தீங்களா? தை மாதம் வரக்கூடிய இரண்டாம் வெள்ளிக்கிழமை ரொம்ப விசேஷம். அதில் இன்னொரு ஸ்பெஷல் விஷயம், இந்த வெள்ளிக்கிழமை பஞ்சமி திதியும் சேர்ந்து வராங்க, வெள்ளிக்கிழமை இருக்காங்க, தை மாதமும் இருக்காங்க. இது ஒரு ஸ்பெஷலான ஒரு டே. அந்த டே அன்னைக்கு என்னெல்லாம் பண்ணணுன்றதை சொல்கிறேன், நோட் பண்ணி உங்களுக்கு என்ன வேண்டுமோ முதல்ல ப்ரே பண்ணிக்கோங்க, சரிங்களா? முன்னாடி உக்காந்துக்கோங்க, கண்ணை மூடி உட்காந்துட்டு உள்ளங்கைகள்லாம் மேல் நோக்கி வச்சு நேராக நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க, ப்ரே பண்ணிக்கோங்க. ப்ரே பண்ணிக்கிட்டு அப்புறம் இந்த நிலை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த வெள்ளிக்கிழமை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தை வெள்ளிக்கிழமை ரொம்ப ஸ்பெஷலானது. பஞ்சமி வேறு சேர்ந்து வராங்க, ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலானது. இந்த வெள்ளிக்கிழமை பயன்படுத்திக் கொள்வோம். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்குவோம். சொந்தமாக வீடு வாங்குறது, சொந்த முயற்சி செய்கிறோமா, அது எல்லாமே பலன் கிடைக்கும் நமக்கு. வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. தை மாதமே விசேஷம், அதுவும் வெள்ளிக்கிழமை விசேஷம், அதுவும் இந்த வாரம் இரண்டாம் வாரம் வருது பார்த்தீங்களா? தை மாதம் வரக்கூடிய இரண்டாம் வெள்ளிக்கிழமை ரொம்ப விசேஷம். அதில் இன்னொரு ஸ்பெஷல் விசேஷம் என்ன தெரியுங்களா? அன்னைக்கு பஞ்சமி திதி. அப்போ பஞ்சமி திதி வாராகி அம்மனுக்கு விசேஷம், வெள்ளிக்கிழமை நார்மலாக அம்மனுக்கு விசேஷம். தை மாதம் தை பிறந்தால் வழி பிறக்கும், தை பிறந்துச்சு நம்ம வழி பிறந்துச்சு. அப்போ இந்த வெள்ளிக்கிழமை பஞ்சமி திதியும் சேர்ந்து வராங்க, வெள்ளிக்கிழமை இருக்காங்க, தை மாதமும் இருக்காங்க. இது ஒரு ஸ்பெஷலான ஒரு டே. அந்த டே அன்னைக்கு என்னெல்லாம் பண்ணணுன்றதை சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. நார்மலாகவே வாராகி அம்மனை ப்ரே பண்ணும்போது நமக்கு வந்து பாதுகாப்பு கிடைக்கும், நம்மக்கிட்ட தேவையில்லாத சக்திகள் விலக ஆரம்பிக்கும், நமக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம் கிடைக்கும், வேண்டுதல் நிறைவேற ஆரம்பிக்கும். அதுவும் வெள்ளிக்கிழமையாக மகாலட்சுமி அம்மனுக்கு உகந்தது. அப்போ மகாலட்சுமி அம்மனை ப்ரே பண்ணும்போது நமக்கு வேண்டிய விஷயங்கள் கிடைக்கும். அப்போ யாருக்காவது காரிய தடை இருக்குது, எனக்கு வந்து நான் ஒரு ட்ரை பண்ணுறேங்க, ஒரு பிஸ்னஸ் ட்ரை பண்ணுறேன், என் காரியம் தடையாக இருக்கிறது, நான் ரொம்ப நாளாக வீடு கட்டணும்னு நினச்சிட்டு இருக்கேன், வீடு வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன், எனக்கு முழுசாக வீடு அமைய மாட்டேங்குது, நான் கேட்குற மாதிரி எனக்கு வீடு அமைய மாட்டேங்குது. சொந்தமாக வீடு அமையிறதுக்கும் காரிய தடைகள் விலகுவதற்கும் வாராகி அம்மனை ப்ரே பண்ணலாம். பொருளாதாரத்துக்கு மகாலட்சுமி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ப்ரே பண்ணலாம். அப்போ என்ன திரும்ப பண்ண போகிறோம், இந்த வர வெள்ளிக்கிழமை அன்னைக்கு, தை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு, பஞ்சமி திதி அன்னைக்கு காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் குளிச்சுட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு கோலம் போடுங்க. அதாவது 8 இதழ்கள் கொண்ட தாமரை, புரிஞ்சுக்கோங்க, 8 இதழ்கள் கொண்ட தாமரை அந்த கோலம் வாசலில் போடுங்க. போட்டுட்டு உங்கள் வாசல் நிலப்படி இருக்குது பார்த்தீங்களா, நிலப்படிக்கு முன்னாடி மகாலட்சுமி அம்மனோட பாதம் வரைங்க. அதாவது மகாலட்சுமி அம்மா உங்கள் வீட்டுக்குள்ளே வர்றதுக்காக அவங்க ரெடியாக இருக்காங்க. நீங்கள் பாதம் வரைஞ்சி அவங்கள இன்வைட் பண்ணுறீங்க வீட்டுக்குள்ளே. தாமரை அப்படின்னாலே மகாலட்சுமி, பாதம் வரைகிறீங்க, உள்ளே வர சொல்கிறீங்க. அதுக்கப்புறம் அன்றைக்கி முக்கியமாக பண்ண வேண்டிய பூஜை என்ன தெரியுங்களா? வராகி அம்மனுக்கு யாருக்கெல்லாம் சொந்த வீடு வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, உங்களுக்கு காரியம் வந்து நான் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன், வேலைக்கு ட்ரை பண்ணுறேன், படிக்க ட்ரை பண்ணுறேன், நான் தடையாகவே இருந்துக்கிட்டு இருக்குங்க, என்ன பண்ணுறதுனே தெரியல, ஏதோ தடை வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நீங்கள் யாராவது ஃபீல் பண்ணுறீங்கன்னா, தடை விலகவும் தடை தகர்க்கவும் அதே மாதிரி சொந்த வீடு வாங்குறதுக்கும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்கள் மனசார வாராகி அம்மன் கிட்ட ப்ரே பண்ணிக்கோங்க. வீட்டில் வராகி அம்மன் சிலை இருந்தால் சூப்பராக இருக்கும். சரி, சப்போஸ் அந்த சிலை இருந்தால் ரொம்ப நிறைய பார்க்கணும், நிறைய விஷயங்கள் பார்க்கணும், சிலையெல்லாம் வச்சு பூஜை பண்ணுறதா இருந்தால். வீட்டில் வராகி அம்மன் ஃபோட்டோ இருந்தால் இன்னும் சூப்பர், சரிங்களா? உங்ககிட்ட என்ன இருக்குன்னு பாருங்கள். சப்போஸ் வராகி அம்மன் ஃபோட்டோவும் இல்லைங்க, வராகி அம்மன் சிலையும் எங்ககிட்ட கிடையாதுன்னா கூட பரவாயில்ல, மனசார வராகி அம்மனை ப்ரே பண்ணிக்கோங்க. நெய் தீபம் இல்லைன்னா நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றுங்க, பஞ்சமுக விளக்கு ஏற்றுங்க. பஞ்சமுகம்னா அஞ்சு முகம், அஞ்சு முகம் எதுக்குன்னா பஞ்சபூதங்களுக்காக.
ஒன்று அகல் விளக்கில் பஞ்சமுகம் இருக்கிற மாதிரி இருந்தால் அதில் விளக்கு ஏற்றுங்க. இல்லை உங்கள் வீட்டில் வந்து பித்தளையில் இருக்கனாலும் தாராளமாக ஏற்றலாம். வெள்ளியில் தான் இருக்கா ஏற்றலாம். ஸோ ஆக மொத்தம் 5 முக விளக்கு ஏற்றணும், சரிங்களா? சப்போஸ் 5 முக விளக்கே வீட்டில் இல்லைன்றவங்க 5 அகல் விளக்கு வாங்கிக்கோங்க. தனித்தனியாக ஒரு ஒரு அகல் விளக்கு இருப்பாருங்க, அதை வாங்கிட்டு 5 டைரக்ஷனில் ஏற்றுங்க. 5 பஞ்சபூதங்களுக்காக ஏற்றுங்க. ஏற்றிடாத நெய் தான் ஊற்றணும், இல்லைன்னா நல்லெண்ணெய், நல்லெண்ணெய், சரிங்களா? ஊற்றிட்டு நீங்கள் வந்து தீபம் ஏற்றுறீங்க. தீபம் ஏற்றிட்டு உங்களுக்கு என்ன தேவைப்படுகிறதோ காரிய தடை நீங்குவதற்கு, இப்போ காரிய தடை நீங்கிறதுக்குன்னு ஸ்ட்ரெயிட்டாக சொல்லக்கூடாது. உங்களுக்கு என்ன காரிய தடை இருக்குதோ அதை சொல்லணும், வேண்டிக்கணும். இப்போ வீடு கட்டுறதுக்கு நான் வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, அது இன்னும் ஃபினிஷ் ஆக மாட்டேங்குது, கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது, இதான் வீடு லேண்டு பார்த்துக்கிட்டு இருக்கேன், கட்ட முடியல, இது மாதிரி ப்ராப்ளம் இருக்கா, அதையும் சொல்லுங்கள். சொல்லிவிட்டு நல்லா கவனிச்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன வேண்டுமோ முதல்ல ப்ரே பண்ணிக்கோங்க, சரிங்களா? முன்னாடி உக்காந்துக்கோங்க, கண்ணை மூடி உட்காந்துட்டு உள்ளங்கைகள்லாம் மேல் நோக்கி வச்சு நேராக நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க, ப்ரே பண்ணிக்கோங்க. ப்ரே பண்ணிக்கிட்டு அப்புறம் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். என்ன மந்திரம் தெரியுங்களா? ஓம் வராகி தாயே நமக. ரொம்ப சிம்பிளான நாமாவளி தானே, ரொம்ப சிம்பிளான மந்திரம் தாங்க. எத்தனை தடவை சொல்லணும் அப்படின்னா 108 தடவை சொல்லணும். ஆனால் இதில் ஒரு பெரிய விஷயம், 108ன்னு நம்ம கவுண்ட் பண்ணக்கூடாது. 1 ஓம் வராகி தாயே நமக, 2 ஓம் வராகி தாயே நமகன்னு கவுண்ட் பண்ணக்கூடாது. அப்போ கையில் வந்து மாலை ஏதாவது ஜப மாலை ஏதாவது வச்சுக்கிட்டு அப்படியே உருட்டலாமா? செய்யக்கூடாது. அப்போ கவுண்டிங் மிஷின் வச்சு செய்யலாமா? அதுவும் செய்யக்கூடாது. என்னங்க கவுண்டிங் மிஷினும் செய்யக்கூடாதுன்றீங்க, ஜப மாலையும் வைக்கக்கூடாதுன்றீங்க, கவுண்ட்டும் பண்ணக்கூடாதுன்றீங்க, அப்புறம் எப்படி தான் 108 அப்படின்னா இங்கே தான் சூட்சமே அடங்கி இருக்குது. இப்போ நார்மலாக நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு மந்திரம் சொல்லும்போது ஜபமாலை வச்சுருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். ஓம் வராகி தாயே நமக, ஓடு நவுத்தியாச்சு உள்ளுக்குள்ள மனசுக்குள்ள ஓம் வராகி தாயே நமக, ஓம் வராகி தாயே நமக, ஓம் வராகி தாயே நமகன்னு ஒரு மூச்சு காத்துக்கு ஒரு மந்திரம் தொடர்ந்து கண்டினியூஸாக சொல்லும் போது ஒரு செயின் கிரியேட் ஆகும். அதோட எனர்ஜி லெவல் வேறு. நடுவில் நம்ம வந்து 1 2 உள்ளுக்குள்ள மனசுக்குள்ளே எண்ணினாலும் சரி, இல்லை நம்ம மாலையை எப்படி கவுண்ட் பண்ணுறோம் 1 2 3ன்னு கவுண்ட் பண்ணாலும் சரி, அந்த ஒரு மந்திரத்துக்கும் அடுத்த மந்திரத்துக்கும் நடுவில் வேற ஒரு ஃப்ரீக்குவன்சி கிரியேட் ஆகும். சரி, சொல்கிறது புரியுது. இப்போ என்ன பண்ணுறது? நீங்கள் உங்ககிட்ட சொல்லிட்டு உட்காருங்க. நான் இப்போ அம்மன் கிட்ட அம்மன் மந்திரம் சொல்ல போகிறேன், ஓம் வராகி தாயே மந்திரம் சொல்ல போகிறேன். எத்தனை தடவை சொல்ல போகிறேன்? 108 தடவை சொல்ல போகிறேன். அதில் நான் கவுண்டே இல்லாமல் சொல்ல போகிறேன். ஆனால் 108 தடவை சொன்ன பிறகு எனக்கு அமைதியாகி விட வேண்டும் அப்படின்னு நீங்கள் உங்ககிட்ட ஆர்டர் கொடுங்க, நீங்கள் உங்ககிட்ட சொல்லுங்கள். சிலருக்கு என்ன தெரியுங்களா ஆகுது, ஓம் வராகி தாயே நமகன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழித்து அப்படியே மூச்சு அடங்குது, சவுண்ட் நல்லா சவுண்டாக சொன்னாங்க, சவுண்டு கம்மியாகுது, சவுண்டு கம்மியாக உதடு மட்டும் அசையுது. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு உதடு அசைகிறதும் நின்றுடுது. புரிஞ்சுக்கோங்க, உதடு அசைகிறதும் நின்றுடுது, உள்ளுக்குள்ளே நாக்கு மட்டும் அசையுது, அதுவும் அசைகிறது நின்றுட்டு ஓம் வராகி தாயே நமகன்னு உள்ளுக்குள்ளே ஓடுது. கொஞ்ச நேரம் கழித்து அதுவும் ஒடுங்கி விடுகிறது. எந்த மந்திரம் நம்ம சொன்னாலும் அது நம்ம உள்ளுக்குள்ளே போய் ஒடுங்க வேண்டும்.
புரியுதுங்களா? அப்போ இந்த வராகி தாயை அமக நமகன்னு சொல்ல இந்த மந்திரம் உள்ளுக்குள்ளே ஒடுங்கிட்ட பிறகு ஒரு அமைதி நிலை வரும். இந்த வராகி தாயே அம்மன் மந்திரம் சொல்லும் போது உள்ளுக்குள்ளே ஒடுங்குறாங்களா, அப்போ அந்த மந்திரத்தோட சக்தி நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஒரு வித எனர்ஜி லெவலுக்குள்ளே நம்ம ஃப்ளோ ஆக ஆரம்பிப்போம். ஒரு வித எனர்ஜி நமக்குள்ளே ஃப்ளோ ஆக ஆரம்பிக்கும். அந்த நேரத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய சக்தி இருக்குது பாருங்கள், நம்ம நினச்சதை மேனிஃபெஸ்டேஷன் பண்ணி தரக்கூடிய சக்தி நிலை தான் அது. இப்போ நமக்கே தெரியாது, அது ஒரு மாதிரி ஒரு நிலையில் இருக்கும். சிலர் வந்து மெடிடேஷன் பண்ணும்போது தியான நிலை போக வரும்போது உங்களுக்கு சிலர் உணர்ந்திருப்பீங்க, சில மந்திரம் சொல்லும்போது அந்த மாதிரி உணர்ந்திருப்பீங்க. இப்போ அந்த கான்ஷியஸ்லேருந்து அன்கான்ஷியஸ் போய் அது எப்படி சொல்கிறதுனா தீட்டா ஸ்டேஜுக்கு போய்டும். பீட்டாலேருந்து காம தீட்டாவுக்கு போய்டும். நம்ம தீட்டா ஸ்டேஜில் போய் உட்காந்துருக்கும் போது நம்ம வேணும் பாருங்கள், அது இங்கே நடக்கிறதுக்கான பலன் கிடைக்கிறதுக்கான அங்கே எனர்ஜி கிரியேட் ஆகும், அந்த சக்தி நிலை கிரியேட் ஆகும். அதுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சிலர் ரொம்ப கான்ஷியஸாக ஓம் வராகி தாயே நமக 1, ஓம் வராகி தாயே நமக 2, ஓம் வராகி தாயே நமகன் 3ன்னு சொல்லி கவுண்ட் பண்ணும்போது அந்த ஃப்ரீக்வன்சி மாறுது. பலருக்கு நல்லா கவனிச்சுக்கோங்க, பலருக்கு இந்த மாதிரி நான் மந்திரம் சொல்கிறாங்க, பட் ஏன்னா எனக்கு வாழ்க்கையில் நடக்கவே மாட்டேங்குதுங்க, நான் சொந்த வீடு கட்டணும்னு நினச்சேன், தடைகள் நீங்கணும்னு நினச்சேன், அது பண்ணணும்னு நினச்சேன், இது பண்ணணும், எதுவுமே நடக்க மாட்டேங்குதுங்க அப்படின்றாங்க. ஏன்னா அந்த ஃப்ரீக்வன்சிக்குள்ளே அவங்க போகலை. சரி, சப்போஸ் நான் 108க்கு மேலே சொல்லிட்டு இருந்தேன்னா சொல்லுங்கள் பரவாயில்ல, ஏன்னா உங்களுக்கு அந்த நமக்கு தேவை அந்த ஃப்ரீக்வன்சி தான், அந்த எனர்ஜி, அந்த சக்தி நிலை, அந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆன அந்த வராகி தாய் கூட கனெக்ட் ஆகிருக்கணும். அந்த ஃப்ரீக்வன்சி நமக்கு தேவை. அப்போ என்ன பண்ணணும், சொல்லிட்டு அமைதியாக உட்காந்துருங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு நீங்கள் அமைதியான பிறகு கொஞ்ச நேரம் கழிச்சு தானாகவே உள்மூச்சு வெளிமூச்சு ஏதோ ஒன்று நடக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? அப்படியே அமைதியாக உட்காருங்க, அப்படியே மூச்சு மட்டும் கவனிங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு அவேர்னஸ் வர ஆரம்பிக்கும். எப்படி சூரியன் வந்து அப்படியே மெதுவாக எழுந்திரிச்சு வராங்களோ அது மாதிரி நமக்குள்ள அவேர்னஸ் பொறுமையாக எழுந்திரிச்சு வருவாங்க, உள்ளுக்குள்ளே நடக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா பொறுமையாக எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கோங்க, மகாலட்சுமி தாய்க்கு நன்றி சொல்லிக்கோங்க, வராகி அம்மனுக்கு நன்றி சொல்லிக்கோங்க, எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிட்டு பொறுமையாக அதுக்கப்புறமா ஏஞ்சி உங்கள் வேலையை பார்க்க ஆரம்பிங்க. இந்த நிலை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த வெள்ளிக்கிழமை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தை வெள்ளிக்கிழமை ரொம்ப ஸ்பெஷலானது. பஞ்சமி வேறு சேர்ந்து வராங்க, ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலானது. இந்த வெள்ளிக்கிழமை பயன்படுத்திக் கொள்வோம். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்குவோம். சொந்தமாக வீடு வாங்குறது, சொந்த முயற்சி செய்கிறோமா, அது எல்லாமே பலன் கிடைக்கும், நமக்கு பலிக்கும். ஸோ எல்லாமே தடைகள் நீங்கி நம்ம வாழ்க்கையில் முன்னேறுவோம். வாழ்க வளமுடன்.